இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் தமிழர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம்.
இப்ப என்ன பதில் சொல்ல? ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
அதாவது பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு தாயும் இன்னும் அவர்களுடைய சேயும் வந்து உயிரிழந்த ஒரு சம்பவம் இலங்கையிலே தமிழர் பகுதியில் நடந்தேறி இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் அனைத்து விடயங்களையும் பற்றி விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னாரிலே பட்டி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த குறிப்பிட்ட இந்த பெண் வந்து இருபத்தி எட்டு வயதானவர். இவர் வந்து வேணிஜா என அழைக்கப்படக்கூடிய ஜெகன் ராஜஸ்ரீ எனப்படக்கூடிய ஒரு பெண் தான். அந்த பெயரினை கொண்ட இந்த பெண் வந்து கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக அவருக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் தற்பொழுது அவருக்கு இருபத்தி எட்டு வயதாகின்றது. ஆனால் பத்து வருடங்களுக்கு மேலாக அவருக்கு குழந்தைகள் இல்லை. இந்த நிலைமையில தன்னுடைய முதற் குழந்தையை பிரசவிப்பதற்காக அவர் மன்னார் வைத்தியசாலை சாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இவருடைய தாயார், அதாவது தற்பொழுது உயிரிழந்த இந்த பெண்ணினுடைய தாயார் வந்து இந்தியாவிலே வசித்து வருகின்றார். இந்த பெண் வந்து இங்கே திருமணம் முடித்து மன்னார் பகுதியிலேயே வாழ்ந்து வரக்கூடிய ஒரு பெண். அப்படி இருக்கின்ற பொழுது கடந்த பத்து வருட காலங்களாக அவர்கள் அவருக்கு குழந்தை இல்லாமல் முதற் குழந்தையை பிரசவிக்கின்ற காரணத்தினால இந்த பெண்ணினுடைய தாயார் வந்து இந்தியாவில இருந்து இலங்கைக்கு வருகை தந்து அவரை வந்து கவனிக்கின்ற விதத்திலே அவர் வருகை தந்திருக்கின்றார். அந்த நிலைமையில இந்த பெண்ணை வந்து கடந்த திங்கட்கிழமை, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து மன்னார் வைத்தியசாலையில் கொண்டு சென்று அனுமதித்திருக்கின்றார்கள் குழந்தையை பிரசவிப்பதற்காக. இந்த நிலைமையில நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாலை நான்கு மணியில இருந்தே அந்த பெண்ணுக்கு அதீத வலி ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பிரசவ வலி ஏற்பட்டிருக்கின்றது. அதை அடுத்து என்னால் முடியாமல் இருக்கின்றது, எனக்கு நீங்கள் சத்திர சிகிச்சை மூலமாக குழந்தையை பிரசவியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அங்கிருக்கக்கூடிய தாதியர்களையும் கடமையில் இருந்தவர்களையும் வந்து கேட்டிருக்கின்றார். இருந்தாலும் அதனை பற்றி எந்த ஒரு அக்கறையும் செலுத்தாமல் தொடர்ச்சியாகவும் அவர்களுடைய கவன ஈரம் என்பது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்கின்றது. இந்த நிலைமையில அந்த பெண் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேற்று மாலை வேளையிலேயே உயிரிழந்திருக்கிறார். அதன் பின்னராக அந்த இரவு முழுவதுமே கிட்டத்தட்ட மன்னார் பிரதேசம் அந்த குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையிலே அந்த பிரசவ அறைக்கு முன்னதாகவும் சரி, அந்த பிரசவ விடுதிக்கு முன்னதாகவும் சரி ஒரு பதட்ட நிலைமையிலே இருந்ததாக சொல்லப்படுகின்றது. காரணம், அந்த பெண்ணினுடைய உறவினர்கள், பெற்றோர்கள் என்று சொல்லியும் மற்றும் அந்த ஊர் பிரதேச மக்கள் என்று சொல்லியும் உடனடியாகவே அந்த இடத்துக்கு வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண் அங்கு அனுமதிக்கப்பட்டு இவ்வாறு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்னதாகவே அந்த பெண்ணினுடைய தாயார், அதாவது உயிரிழந்த பெண்ணினுடைய தாயார், என்னுடைய பெண், அதாவது என்னுடைய மகளும் குழந்தையும் நலமாக இருக்கின்றார்களா என்று சொல்லி எத்தனையோ தடவைகள் கேட்ட பொழுதும் அந்த தாயாரை மட்டும் வரவழைத்து இடையிலே அவங்களுடைய பிள்ளையின் பிரசவித்த குழந்தை வந்து எங்களால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது, அதாவது அவர் இறந்து உயிர் பிறந்திருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக அவர்கள் வந்து அந்த விடயத்தை அந்த தாயாரிடம் தெரிவிக்கின்றார்கள். அதன் பின்னராக அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதனை ஏற்றுக்கொண்ட வண்ணமாக என்னுடைய மகளுக்கு என்னாகிற்று, அவர் நலமாக இருக்கின்றாரா என்று சொல்லி அடுத்த கேள்வியை அவர் முன்வைக்கின்ற பொழுது, நாங்கள் அவருக்கான சிகிச்சைகளை தற்பொழுது மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கின்றோம், அவரை காப்பாற்றுகின்ற நடவடிக்கையில் தான் நாங்கள் முற்றுமுழுதாகவும் இறங்கி இருக்கின்றோம் என்கின்ற மாதிரியாக சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அந்த தாயாரை வந்து குறிப்பிட்ட மணி நேரங்களுக்கு வந்து அந்த பிள்ளையை பார்ப்பதற்கு கூட அனுமதிக்காமல் இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அவர் எல்லாவற்றையும் மீறி என்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறுதியாக அவர் அங்கே செல்கின்ற பொழுது அவரை சுற்றி நிறைய வைத்தியர்களும் சரி தாதியர்களும் சரி நின்று கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதாவது அந்த வேணுஜா எனப்படுகின்ற அந்த பெண்ணை சுற்றி, உயிரிழந்த பெண்ணை சுற்றி அவ்வாறு எல்லாருமே நிற்கின்ற சமயத்துல தன்னுடைய மகள் ஒரு பக்கமாக திரும்பிய வண்ணமாக சாய்ந்து கிடந்ததாகவும், ஆனால் அப்பொழுது வந்து எந்த ஒரு அசைவும் இல்லாமல் தன்னுடைய மகள் இருந்ததாகவும், ஆகவே ஏற்கனவே என்னுடைய மகள் இறந்திருந்தும் இவர்கள் வந்து நாங்கள் அவருக்கான சிகிச்சையை வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி அந்த விடயத்தை எங்களுக்கு தெரிவிக்காமல் அந்த நேர காலத்தை வந்து இழுத்தெடுத்துக் கொண்டிருந்ததாகவும் அந்த தாயார் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆகவே அவர்களுடைய ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு என்பது நிச்சயமாக அந்த கடமையில் ஈடுபட்டிருந்த தாதியர்களினுடையதும் வைத்தியர்களினுடையதும் கவனக்குறைவினால் தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. அதாவது இரண்டு மரணம், தாயும் சரி சேயும் சரி நேற்றைய தினம் இரவே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதும் அந்த இடத்திலே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி அந்த மகப்பேற்று விடுதியிலே பெரிய ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டதும் உடனடியாக அந்த இடத்துக்கு போலீசார் வந்திருக்கின்றார்கள். இறுதியில் அந்த இடத்தினை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற சமயத்துல மன்னார் நீதவானும் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். வந்ததன் பின்னராக அவர் வந்து அந்த உயிரிழந்த தாயையும் சேயையும் உடனடியாக பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கும்படியாக கூறியிருந்தார். அதன் நிமித்தமாக நேற்றைய நாள் இரவே, அதாவது இன்றைக்கு புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவே அவர் வந்து அந்த இரு உடல் உடல்களும் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து இது முதலாவது மரணமா மன்னாரிலே என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதே மாதிரியாக வவுனியாவிலே ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஒரு குழந்தை வந்து உயிரிழந்த சம்பவம், அதே மாதிரியாக த மன்னாரிலே வந்து இதற்கு முன்னதாக சிந்துஜா எனப்படக்கூடிய ஒரு பெண்ணினுடைய மரணம், அவரும் கூட இளம் தாய் தான், இருபத்தி ஏழு வயதான பெண், அவர் உயிரிழந்த சம்பவத்தை பற்றி கூட அறிந்திருப்பீர்கள். அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் அந்த வைத்தியசாலைக்கு சென்று ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அதன் பின்னராக அது சார்ந்த வழக்கு நடவடிக்கைகளுக்கு அவர் முகம் கொடுக்க நேரிட்டது தொடர்பாகவும் எல்லாருமே அறிந்திருப்போம். அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டுமாக அந்த பகுதியிலே இப்படி தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் என்பது மக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை உண்டு பண்ணியிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த சிந்தியாவினுடைய மரணத்துக்கே இன்னும் தீர்வு கிடைக்காமல் இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணினுடைய, அதாவது வேணிஜாவினுடையதும் அவருடைய குழந்தையினுடையதும் இறப்புக்கான தீர்வு கிடைக்குமா அப்படி என்று சொல்லி எல்லாருமே கேட்கின்ற சமயத்துல அந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரும் கூட உடனடியாக அந்த இடத்துல மக்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதி என்பது பக்க சார்பற்ற அனைத்து விசாரணைகளையும் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை நான் உங்களுக்கு சமர்ப்பிப்பேன் என்ற விதமாக அவர் அந்த இடத்திலே தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக இந்த மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் நடந்த பிரசவத்தின் போது உயிரிழந்த தாயும் சேயும் வந்து இந்த ஒரு சம்பவம் தொடர்பில வந்து சுகாதார அமைச்சினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே உடனடியாகவே இந்த சம்பவம் நேற்றிரவு நடந்திருக்கின்றது. இன்றைக்கு அவர், அதாவது நேற்றைய நடந்ததன் பின்னராகவே அவர் இந்த ஒரு விடயத்தை சொல்லுகின்ற பொழுது உடனடியாகவே அதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் அப்படி என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற சமயத்துல இன்றைய நாளே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட விசேட குழு இன்று காலை, அதாவது இருபதாம் தேதி இன்று காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றதாக அந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் வந்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பில மருத்துவத்துறை சார்ந்து வைத்தியர்கள் சார்ந்து ஏதாவது குறைபாடுகள் அல்லது அவர்கள் அவர்களினுடைய ஒரு கவன ஈனத்தினால் தான் இந்த ஒரு மரணம் நிகழ்ந்தது அல்லாட்டி விபத்து என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதனை வந்து யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விடயமாக மாறிவிடும். ஆனால் இந்த விசாரணைகளின் ஊடாக அந்த வைத்தியசாலை பக்கம் எந்த ஒரு பிழைகள் இருந்தாலும் அதற்கான உரிய சட்ட நடவடிக்கைகள் என்பது உடனடியாக எடுக்கப்படும் என்கின்ற ஒரு உறுதிமொழியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில இந்த ஒரு சம்பவம் நடக்கின்ற நடப்பதற்கு முன்னதாகவே பாத்தீங்கன்னா சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பான அந்த மரணத்திலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இது வந்து கவனக்குறைவினாலே நடந்த ஒரு விடயம்தான், அது வந்து விபத்து கிடையாது என்கின்ற மாதிரியாக சிந்துஜா அவர்களினுடைய உறவினர்கள் கொடுத்திருந்த அஹ் முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் நிமித்தமாக நேற்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இதன் பொழுது அந்த சிந்துஜா அவர்களினுடைய வழக்கு தொடர்பான போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளானது மந்த நிலைமையில் காணப்படுகின்றது என்கின்ற ஒரு விடயத்தை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்திலே நீதவான் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது நிமித்தமாக அதன் பின்னராக சிந்துஜா அவர்கள் சார்பாக ஆஜராகி இருந்த சட்டத்தரணிகளும் கூட இன்னும் இரண்டு கிழமைகளுக்குள்ளே அவர்களுக்கு நீங்கள், அதாவது போலீசாருக்கு குறிப்பிட்ட அந்த சம்பவம் தொடர்பான அனைத்து அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கும்படியாக சொல்லும்படியாக அவர்கள் அங்கே கேட்டிருந்தார்கள். அதற்கமைய நீதிபதி அவர்களும் அந்த ஒரு விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த ஒரு விசாரணையானது குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கூட மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில நாட்களுக்கு முன்னதாகத்தான் அனைத்து அறிக்கைகளையும் வந்து போலீசார் குற்றத்தடுப்பு பிராந்திய போலீசாரிடம் வந்து கையெழுத்திருப்பதாகவும் அன்றிலே வந்து குற்றத்தடுப்பு போலீஸ் போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு ஒரு மந்த நிலைமையான விசாரணைகள் வந்து இதற்கு முன்னதாக சிந்துஜா அவர்களுடைய மரணம் நிகழ்ந்த போது உங்களுக்கு தெரியும் வேறொரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு நட விடயங்களும், சிந்துஜா அவர்களினுடைய மரணமும் வேணுஜா அவர்களுடைய மரணமும் வெவ்வேறு ஆட்சி காலங்களில் நடைபெற்றதாக இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம், ஜனாதிபதி அதாவது புதிய ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இந்த வேணுஜா அவர்களினுடைய மரணத்துக்காவது உடனடியாக தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இனிமேலும் இப்படியான தவறுகள், இவ்வாறான மருத்துவ தவறுகளினால் நடக்கக்கூடிய மரணங்கள் என்பது நடக்கக்கூடாது என்பதுதான் அனைத்து மக்களினுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.